இன்னைக்கு இந்தியாவில் எங்க வேணா யாரை வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும்.
அன்பில் மகேஷ் வந்து சமீபத்திய ஒரு மேடையில் பேசும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை யாராலும் ஏமாற்றவே முடியாது, இன்னொருத்தன் பிறந்து வந்தால் கூட ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அந்த வீடியோ வந்து வைரலாச்சு. இப்போது அது கூடவே இன்னொரு வீடியோவையும் அட்டாச் பண்ணி நம்ம ஆட்கள் வந்து வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் கூட நாங்கள் போய் கப்படிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளி நபர் வந்து ஸ்டாலின் அவர்களோட புகைப்படம் எடுத்து, அப்புறம் நம்ம உதயனா கூடலாம் புகைப்படம் எடுத்து அதை சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டு வைரல் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது அவர் வந்து பாகிஸ்தானுக்கு போய் கப்படிக்கலை, பச்சையப்பா கடையில் தான் கப்படிச்சிருக்காரு அப்படின்னு. அதாவது அவரே போலியாக கப் ஒன்று செஞ்சுட்டு இதை நாங்கள் கப்படித்தோம் அப்படின்னு வந்து ஸ்டாலின் ஐயாவை ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வெளியாயிருந்தது. இப்போ அந்த வீடியோவையும் போட்டு வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இது பற்றி சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர்கள் எது பேசினாலும் ட்ரோல் ஆகிறது, மொத்தத்தில் இது கோமாளிகளின் அரசு அப்படின்னு அவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. கூடவே இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு.